திமுக மற்றும் கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து மதுரையில் நேற்று ஏராளமானோர் திரண்டிருந்த பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் அவர் பேசினார். அப்போது மதுரையில் நூறு கோடி ரூபாய் செலவில் தமிழ் தாய்க்கு சிலை வைக்கப்படும் என்று மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு செல்வி ஜெயலலிதா அளித்த வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை என்று கூறினார். மதுரை மற்றும் சுற்று வட்டார பகுதிகள் செழிப்படைவதற்காகவே சேது சமுத்திர திட்டத்தை திமுக கொண்டு வந்ததாக திரு கருணாநிதி கூறினார். தேர்தல் அறிக்கையில் குறிப்பிடப்படாவிட்டாலும் திமுக ஆட்சிக்கு வந்ததும் இந்த திட்டம் நிறைவேற்றப்படும் என்று அவர் தெரிவித்தார்.
நான் இன்றைக்கு சொல்லுகிறேன், நீங்கள் தான் தேர்தல் அறிக்கைக்கு கதாநாயகர். அந்த தேர்தல் அறிக்கையை இப்பொழுது உங்கள் முன்னால் எழுதுகிறேன், உங்கள் முன்னால் வெளியிடுகிறேன். அந்த தேர்தல் அறிக்கை யார் எதிர்த்தாலும், எப்படிப்பட்ட எதிர்ப்பு வந்தாலும் தமிழ்நாட்டு மக்களை தனியே ஒன்று திரட்டி சேது சமுத்திர திட்டத்தை நிறைவேற்றியே தீர்வோம் என்ற சபதத்தை உங்கள் முன்னால் இன்று எடுத்துக் கொள்கிறேன்.
அதிமுக அமைச்சர்களுக்கு இடைத்தரகராக செயல்பட்ட அன்புநாதன் போன்றவர்களை கூண்டில் ஏற்றினால்தான் தமிழகம் தப்பும் என்று தெரிவித்த திரு கருணாநிதி, பிரதமர் திரு மோடி இந்த விவகாரத்தில் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
எனக்கு மோடி அவர்களிடத்தே அன்பு உண்டு. மோடி அவர்கள் இது போன்ற காரியங்களில் கொஞ்சம் கராராக இருப்பார் என்பதை நான் அறிவேன். அந்த மோடியை வேண்டுகிறேன், இந்த நிர்வாகத்தை நடத்துகின்ற மோடி அவர்கள் ஏனோ தானோ என்று விட்டு விட்டுவிடுவார்கள். விட்டுவிட்டால் இந்த வேட்டைக்காரர்கள் மேலும் மேலும் பல தொல்லைகளை மக்களுக்கு தருவார்கள்.
திமுக ஆட்சிக்கு வந்ததும் அதிமுக ஆட்சியில் நடைபெற்ற கிரானைட் ஊழல் வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்படும் என்று திரு கருணாநிதி கூறினார். அதிகாரிகளை மாற்றக்கூடாது என்று தேர்தல் ஆணையத்திடம் அதிமுக மனு கொடுத்ததன் உள்நோக்கத்தை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார்.